அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று ஆயுத பூஜை. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே குடும்பத்தோடையும் சரி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு ஏற்ற ஒரு நாள். லீவு கண்டினியூஸாக 4 நாள் லீவாக இருக்குது. இது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு இரண்டே ராசிக்கு தான் நல்ல பலன் இருக்குது. ஏன்னா கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிலையும் இருக்குது, சந்திரன் மகர ராசிலையும் இருக்குது. ஸோ கிரகநிலைகளோட மாற்றம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை, எதிர்பாராத நன்மைகள் இருக்கும், எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாளை நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்கிறது நல்லது. அந்த 2 ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசியுமே கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போங்க. நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும், சட்டுன்னு பிரச்சனையாகலாம். கெட்டது இருக்கும், திடீர்னு நல்லதும் நடக்கலாம். நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 1/10/2025 அக்டோபர் மாதம் முதல் தேதியாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை 6:57 வரைக்கும் நவமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் காலையில் 8:01 முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க உத்திராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் அமிர்த யோகம். இன்னைக்கு சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:58க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 11:58லேருந்து, அதாவது காலை 11:58லேருந்து 1:28 வரைக்கும். யமகண்டம் காலை 7:28லேருந்து 8:58 வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:28லேருந்து 11:58 வரைக்கும். இப்போ நவமி திதியில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. அதில் போரிடுறது, பகைவனை சிறைப்பிடிக்கிறது, பகைவனை அழிக்கிறது, நண்பர்களோட பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி தான் கெட்ட காரியங்கள் செய்கிறது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. உத்திராட நட்சத்திரம் பொறுத்த அளவுக்கு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள். குறிப்பாக சொல்லணும்னா கருவுற, சீமந்தம் செய்ய, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி இடம் அமைக்க, திருமணம், புதுவிட பகை அதெல்லாமே செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப் ராசிக்கு துணிவு, மிதுன ராசிக்கு பயணம், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு நம்பிக்கை, துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு விருப்பம், தனுஷ் ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு ஆலோசனை, மீன ராசிக்கு அனுகூலம். நாளை வந்து உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாள்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாள் உங்களுக்கு பிரச்சனைகளோட ஆரம்பித்து சந்தோஷமா முடிகிற மாதிரி இருக்குது. அதனால் கலவையான நாளாக தான் இருக்குது. பலன்கள் கொஞ்சம் பார்த்து நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற காலையிலலாம் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், வீட்டுக்குள்ளே சலசலப்பு நல்லாவே இருக்குது. அதெல்லாம் பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தொண்டு நடவடிக்கைகளை இது மேற்கொள்வது நல்லது. உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்கிறது நல்லது. சாமி கும்பிடும் போத இறை வழிபாடும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லதாக சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. அது மாலையில் சரியாகும். நீங்கள் உங்களோட இலக்குகளை மாலையில் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக பணிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில்லையும் சரி, வீட்லேயும் சரி, ஏதாவது ஒரு வேலை காரியங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செய்யுங்க. சுலபம், அதாவது சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக பொறுமையாக யோசித்து செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பழைய குடும்ப பிரச்சனை ஒன்று திருப்பியும் வாக்குவாதத்தில் ஏற்படுற மாதிரி இருக்கும். உறவில் முரண்பாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நிதானமாக சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க, எதுக்கும் அவசரப்படாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஏமாற்றம் அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மாலைக்கு மேலே கொஞ்சம் எதிர்பாராத தனவரவு இருக்கும். காலையிலலாம் பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தவிர்க்க முடியாதது. பணத்தை கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் காரம் சாப்பிட்றதெல்லாம் கம்மி பண்ணுங்கள். எண்ணெய் அதிகமாக சேர்க்காதீங்க. தோல் சம்மந்தமான எரிச்சல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான நேரம் காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கையாக இருக்காங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. காலையிலெல்லாம் இருந்த மன வருத்தங்கள் மாலையில் கொஞ்சம் மறையலாம். சந்தோஷமும் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துடுங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். உங்களோட செயல்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசில் கோயிலுக்கு போகிறது, ஆன்மீக ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பண விஷயத்தில் இன்னைக்கு ரொம்பவே கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை தொழிலையும் சரி வீட்லேயும் சரி பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் சரி, தொழில் செய்கிற இடத்துல சரி, பதட்டமான சூழ்நிலை இல்லாமல் பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட நல்லுறவுக்கான அவங்கள அனுசரித்து போகிறதும், அவங்க கேட்குற செய்ய சொல்கிற விஷயங்களை தெளிவாக செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நாள் அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆன்மீகத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. அதே மாதிரி விரயங்களாகவோ பண இழப்பு ஏற்படவோ காலையில் வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் இல்லைன்னா உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்து தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. பல்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்டமான நேரம் மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவா இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு நீங்கள் ரொம்பவே நிதானமாக சூழ்நிலைகளை கையாளணும். காரணம், காலையில் நீங்கள் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எதிர்பாராத நெகட்டிவான விஷயங்கள் மதியத்துக்கு மேலே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சமநிலையில் கொண்டு போக வேண்டியது அவசியம். புதிய நபர்கள் தொடர்புகள்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. அதே மாதிரி வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. நான் உங்ககிட்ட இன்னைக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. எது நன்மை தீமை யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும். நிதானமாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னும் காலையிலலாம் நீங்கள் ஏனோ தானோன்னு வேலை செஞ்சாலும் நல்லபடியாக போயிட்டு இருந்த விஷயங்கள் உங்களுக்கு மாலையில் தன்னம்பிக்கையும் உறுதியும் இழக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை சமநிலையில் ஒரே மாதிரி கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவு வளர முயற்சி செல்றது நல்லது. காலையில் இருந்தால் மாதிரி மாலையிலையும் கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் துணையை வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் போகும். ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகப்படுத்த வேண்டிய நேரமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரையத்துக்கு மாலையில் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவுகள் திடீர்னு ஏற்படலாம். கவனமாக பணத்தை கையாள வேண்டியதும் செலவு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையான ஆற்றல்லாம் இருந்தது. ஆனால் மாலையில் பதட்டமும் குழப்பமும் உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. துடிப்போட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா, பகல் 12 மணிலேருந்து 1 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அண்ணனா இருக்குது. நாளை வந்து பொறுமையாக யோசித்து கொண்டு போங்க. எதுக்கும் அவசரப்பட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தரக்கூடிய முதல் ராசி நீங்கள் தான். உங்களுக்கு முன்னேற்றம் அளிக்கிற மாதிரி செயல்களை நீங்கள் நல்லாவே நாள் முழுக்க செய்யலாம். புதிய விஷயங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் ரொம்பவே தெளிவாக இருக்கிறனால பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். புதிய முயற்சிகளை நல்லாவே பயன் தர மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்குது. பலனுள்ள நாளாக தான் இருக்குது. அனுகூலமான பலன்கள் தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். எதிர்பாராத தனவரவு, குடும்பத்துக்குள்ள சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், சந்தோஷமான நாளாக கடகராசிக்கு இன்னைக்கு உண்டு. பணம் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சம்மந்தமாக சின்ன சின்ன பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணக்கூட அமைதியான உறவை பகிர்ந்துக்கவும் முடியும். அனுசரணையான போக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் மகிழ்ச்சியும் அதிகமாக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சம்பாதிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சிக்கான செலவுகள் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சேமிக்கிறது நிறையவே இருக்கும். திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் உற்சாகமும் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு கடகராசிக்கு திருப்தியான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்து உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டமான நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பாட்டியாக இருக்காங்க. உங்களோட நாளை ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருந்துட்டு தெளிவாகக்கூடிய நாளாக இருக்குது. வளர்ச்சி பெறலாம். மாலையிலெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாள் சுமூகமாக இருக்கும். பகல் வரைக்கும் கொஞ்சம் சமாதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாள் முழுக்க வெற்றி பெறலாம். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள காலையில் அனுசரித்து போனீங்கன்னா மாலையில் அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத தனவரவு மாலையில் இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் இருக்குது, வருத்தங்கள் இருக்கும். அதெல்லாம் மறையிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. கலவையான நாள், சந்தோஷமாக தெளிவாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுல கஷ்டம். தொழிலில் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. விசேஷ நாட்கள்கள் ஆர்டர்கள் எல்லாம் பண்ண முடியாமல் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை தொழிலில் சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியை கெடுக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாள். பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காது. மாலையில் சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. சகஜமான அணுகுமுறை மேற்கொண்டு தொணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக மாலை நேரம் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி மிதமாக தான் இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்யுங்க. சிக்கனத்தை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. காலையிலலாம் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஆகலாம். மாலையில் எதிர்பாராத தனவரவு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வயிற்றுல பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு உடம்பு கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மனைவியாக இருக்காங்க. நாள் முழுக்க அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற பலன்களை எதிர்பார்க்காதீங்க. அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பொறுமையாக உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் இருக்குது. பண விஷயத்தால் பணப்பற்றாக்குறையால் பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குது. நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சினிமாவுக்கு போகிறது, பாட்டு கேட்கறது, மனசை அமைதியாக ஆறுதலாக வச்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். நாளை வந்து நிதானமாக பொறுமையாக யோசித்து கொண்டு போங்க. பண விஷயத்தில் கவனம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நாளை வந்து குடும்பத்தோட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பணி சுமை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலையில் சரி, குடும்பத்துலேயும் சரி, இன்றைக்கி சில சலசலப்புகள் இருக்கிறனால மனசுக்கு வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட தொடர்பு கொள்றதுல சிக்கல்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை அதுவும் கட்டாயமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். செலவுகளை கண்காணித்து கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் தோல் எரிச்சல் அந்த மாதிரி எண்ணெய் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் 11லேருந்து 12, அதிர்ஷ்டமான உறவு தாத்தாவாக இருக்காங்க. நாளை சுமூகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பொறுமையாக புத்திசாலித்தனமாக அமைதியாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். அவசரப்படாதீங்க. பொறுமை தேவை. அதே மாதிரி வாக்குவாதம் குறை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்தோஷமாக போகிற நாள் ஏதாவது எதிர்மறை விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையிலேருந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் அதாவது பலன்கள் எப்படி இருக்கும், பின்விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாதகமாக ஆரம்பித்து பிரச்சனையில் முடியலாம். காலையிலக்குள்ளே ஏதாவது செய்யணும், முடிவெடுக்கணும் அப்படின்னா காலையிலே செஞ்சு முடிச்சிருங்க. மதியத்துக்கு மேலே எதுவும் தேவையில்லை. மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை முழுக்க கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத மன வருத்தங்கள்லாம் பெருசாக விடாதீங்க. உங்கள் மனசில் நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் எழ வாய்ப்பு இருக்குது மதியத்துக்கு மேலே. அது கொஞ்சம் கவனமாக சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காது. காலையில் சாமி கும்பிடுறது, கோயிலுக்கு போகிறது எல்லாமே சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். மாலையில் எதிர்பாராத மாற்றங்களும் சில எதிர்மறை விளைவுகளும் நடக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் கடினமான வேலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வேலைகளை பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லை. மதியத்துக்குள்ளே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நிம்மதியாக மதியானம் மாலைக்கு மேலே கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிங்கன்னா வீட்டுக்குள்ளே குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பொறுமையாக எல்லா விஷயத்தையும் வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு சந்தோஷமான தருணங்களோடு ஆரம்பித்து மாலையில் தேவையில்லாத சில வார்த்தைகளோ சில பணப்பற்றாக்குறையோ பண பிரச்சனைகளால் மன வருத்தங்கள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்து மூலியமாக வரவு இருக்குது. அதை அப்படியே சேமித்து வைங்க. இல்லைன்னா வர பணத்தை பத்திரமா வச்சுக்கிறதும் நல்லது. மதியத்துக்கு மேலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கிய செலவாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களோட ஆரோக்கியத்துக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலோடு ஆரம்பித்த நாள் மந்தமாக முடிகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் நடுநிலைமையாக சமநிலையில் வச்சுக்கிட்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் மாலை 7 மணிலேருந்து 8 மணி, அதிர்ஷ்டமான உறவு கணவர். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு நெகட்டிவாக ஆரம்பித்து பிரச்சனைகளோடு ஆரம்பித்து சுமூகமாக சந்தோஷமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில விளைவுகள் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் கவனமாக எதிர்மறை விளைவுகளை தடுக்க வேண்டியது அவசியம். மனசுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களும் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை ஜாலியாக கொண்டு போக பிளான் பண்ணுங்க. அது பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா நாள் முழுக்க ஈவினிங் மேலே நல்ல ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனம். ஏன்னா தொழில் செய்கிற வரைக்கும் உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. சவாலான சூழ்நிலைகள் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ரெஷர் டென்ஷன் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட காலையிலேருந்து சில விஷயங்கள் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நட்பான அணுகுமுறை இருந்ததுன்னா நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக போகும். காலையில் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்க சொல்கிற விஷயங்களை அப்படியே செஞ்சிட்டிங்கன்னா மாலையில் இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண சேமிப்பு கரையாமல் பார்த்துக்குங்க.
மதியத்துக்கு மேலே கொஞ்சம் வரவுகள் அதிகமாக இருக்குது. அது திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கவும் வாய்ப்பாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசுக்குள்ள தைரியம் இல்லாத காரணத்தினால சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. மதியத்துக்கு மேலே நல்ல உற்சாகமாக, மகிழ்ச்சியாக, ஜாலியாக நாளை கொண்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலை 8 மணிலேருந்து 9 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அம்மா. நாளை வந்து சுமூகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் தெளிவும் இருக்குது. அதே நேரத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். சில சவால்கள், தடை, தாமதங்கள் எல்லாமே இருக்குது. நேரம் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்கள் எழாமல் பார்த்துக்குங்க. வார்த்தைகளால் பிரச்சனை எழ வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் இன்னைக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உழைப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலையோடு இருக்காதீங்க. சுறுசுறுப்பாக வேலைகளை செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சகஜமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போகும். உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாதீங்க. உறவில் புரிதல் அதிகமாகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு துணைக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செய்யுங்க. குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு வார்த்தைகளையும் பார்த்து யோசித்து பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பணத்தை எச்சரிக்கையாக கையாள வேண்டியது அவசியம். கண்டிப்பாக பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவசர தேவைகளும் நிறைய இருக்குது. வீண் செலவுகள் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பேணுறதுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் தங்கம், அதிர்ஷ்டமான நேரம் மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு சகோதரி, அக்கா, தங்கை யாராக இருந்தாலும் சகோதரியாக தான் இருக்காங்க. நாளை ஜாலியாக, பொறுமையாக, நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம், பயத்திலிருந்து கொஞ்சம் தெளிவு பிறக்கிற நாளாக தான் இருக்குது. சில நீங்கள் விருப்பப்படுற பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா புத்திசாலித்தனமாக கடின உழைப்போட கடின முயற்சியும் தேவைப்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு ஒரு மாதிரி வெறுமை இருந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தன்னம்பிக்கையோட கடக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக பொறுமையாக கையாளுங்க. எதுக்கும் அவசரப்படாமல் நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் சிந்திச்சு செயல்படுங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எழாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் பண பிரச்சனைகள் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண இழப்பு ஏற்படலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். வேலைகளை முறையாக ஒழுங்குபடுத்தி செஞ்சிங்கன்னா தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி வருமானம் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை சரியாக திட்டமிட்டு செஞ்சுட்டு மாலைக்கு மேலே நல்லாவே மகிழ்ச்சியாக தெளிவாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் துணக்கூட நட்பான அணுகுமுறை அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயத்த செய்கிறது நல்லது. உங்களோட மகிழ்ச்சியை பராமரிக்க அவங்கள நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. அவசரமோ பதட்டமோ கோவமோ படாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. பாதுகாப்பு கருதி கையில் இருக்கிற பணத்தை சேமித்து வைங்க. இல்லைன்னா இருக்கிற பணம் நஷ்டமாகறதுக்கோ விரயமாகறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை சிறப்பாக இல்லை, இந்த பதட்டத்தினால ரொம்பவே ஆரோக்கியம் பாதிப்பு அடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை 3 மணிலேருந்து 4 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மைத்துனனாக இருக்காரு. நாளை வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை சிலர் கூட பேசி பழகி மகிழ்ச்சியாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு நடுநிலையான பலன்கள். சந்தோஷமும் உற்சாகத்தோடையும் ஆரம்பித்த நாள். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் பண விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெற்றோரோட ஆதரவு இன்னைக்கு இருக்கும். அது மூலிமா கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. குறிப்பாக சொல்லணும்னா பதட்டம் அதிகமாக இருக்கும். பய உணர்வு ஏற்படலாம். எதிர்பாராத எதிர்மறை எண்ணங்களும் சரி, நிகழ்வுகளும் சரி, உங்களை கொஞ்சம் வருத்தப்படுறதுக்கும் கலக்கம் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குழப்பறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைச்ச மாதிரி தான் இருக்குது. வேலையில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. மதியத்துக்கு மேலே தொழிலில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செய்யுங்க, யோசிச்சு செய்யுங்க. கூட கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நல்லது. காலையிலலாம் உங்களோட வேலைகள் சூப்பராகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட ஜாலியாக மகிழ்ச்சியாக காலையில் கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது எல்லா விஷயமும் நல்லா இருக்குது. மாலையில் பண விஷயம், எதிர்மறை விளைவுகள், சில நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் விஷயங்கள் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு நல்லாவே இருந்தது. கையில் பணம் இருந்தது.
ஆனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுங்க. எதிர்பாராத செலவுகளோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை செலவுகளை கண்காணித்து பணத்தை அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு மேனேஜ் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருந்த ஆரோக்கியம் பதட்டத்தினாலையும் குழப்பத்தினாலையும் டென்ஷனாக வாய்ப்பு இருக்குது. உடல் வலி, முதுகு வலி ஏற்படலாம். ஓய்வெடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்டமான நேரம் பகல் 1 மணிலேருந்து 2 மணி. அதிர்ஷ்டமான உறவு சகோதரி, அக்கா, தங்கை யாராக இருந்தாலும் ஓகே. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக யோசிச்சு கொண்டு போங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு அதாவது கடக ராசிக்கு அடுத்து பலன் தரக்கூடிய ஒரே ராசி மீன ராசியாக தான் இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட தனித்திறமையும் உங்களோட திறனும் நல்ல ஒரு பயன்படுத்தி உங்களோட இலக்குகளை ஈஸியாக வெற்றி அடைவீங்க. நீண்ட நாள் விருப்பங்கள் நல்லாவே முடிவடையும். அதே மாதிரி உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் நேர்மையும் நல்லாவே இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள், முன்னேற்றகரமான விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பண வரவும் திருப்தியாக இருக்கிறனால மகிழ்ச்சியான நாளாக தான் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல தொழிலில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வேலைகளில் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய நாள். உங்களோட அணுகுமுறையில் நேர்மை இருக்கிறனால மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நகைச்சுவையான உணர்வை வெளிப்படுத்தி சந்தோஷமாக 2 பேரும் இருக்கலாம். பதட்ட நிலையெல்லாம் எதுவும் கிடையாது. துணை உங்களை பாராட்டுறதுக்கும் நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நாள் முழுக்க இனிமையான தருணங்களை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வருமானம் அதிகமாக இருக்கும். அதை அப்படியே ஒன்று சேமிக்கிறது, இல்லைன்னா சின்ன சின்னதாக பங்கு வர்த்தகத்தில் போட்டு அதிக அளவு சிறிய அளவில் சம்பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாக ஆசைப்பட்டு நிறைய பணத்தை முதலீடு செஞ்சுட்டு சிக்காதீங்க. பங்கு வர்த்தகத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் நிலவுற திருப்தி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மீன ராசிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 10, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி, அதிர்ஷ்டமான நேரம் மாலை 2 மணிலேருந்து 3 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமாவாக இருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நாள் இனிமையாக போகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று எல்லாருக்குமே ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வெளியில் போங்க. உற்சாகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு உங்களோட ராசி பலன் கேட்டு லைக் ப்ரெஸ் பண்ணி ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காகவே சில ஷார்ட்ஸுகள் போடப்பட்டிருக்கு. அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா 90s kids அப்படின்ற ஒரு பேரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறைய 90s கிட்ஸுக்கு பயனுள்ள வகையில் அமையும். உங்களோட வாழ்க்கை மாற்றங்களை என்ன மாறுச்சு, என்ன செஞ்சிச்சு, எதனால் இவ்வளோ பிரச்சனைகள்ங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா லைவ் டெலிகாஸ்ட் வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.